அம்மா
காலை வணக்கம். yoga's channel என்ன சமையலம்மா?
காலை வணக்கத்தாங்க. ஏன்னா அந்த கண்ணு வலினால எல்லாருமே கேட்டிருந்தீங்க, அக்கா உங்களுக்கு எப்படி இருக்கு, நல்லா இருக்காண்டு. இப்போ முதக்கி பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வலியா இருந்துச்சு. இப்போ வலி இல்லை. சொட்டு மருந்து ஊசியெல்லாம் போட்டு வந்தா நான் சொட்டு மருந்து ஊற்றிட்டு இருக்கிறேன். கண்ணாடி கொடுத்துருக்கோம், கண்ணாடி இன்னும் வந்துடும். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் கண்ணாடி வந்துடும். காலையில் சாப்பிட்றதுக்கு வந்து பப்பாளியும் இங்கே வந்து சூப்பரான நூடுல்ஸ் பண்ணியிருக்கிறேன். இங்கே சூப்பராக இருக்கும் இந்த நூடுல்ஸ். எல்லாரும் சூப்பராக இருக்கும் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறீங்க காண்றீங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எக் நூடுல்ஸ் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி மதியத்துக்கு வந்து சுட சுட சோறு, சோறுக்கு வந்து கருவாடு தொக்கு. எனக்கு காய்ச்சலாக இருக்குது, எனக்கு கருவாட்டு குழம்பு சாப்பிடணும் போல கொஞ்சம் ஆசையாக இருந்ததா, அதனால இன்னைக்கு கருவாட்டு குழம்பு செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு நம்ம கருவாட்டு குழம்பு வச்சு. கிட்டத்தட்ட ஒரு நாலு மாசமா ஆயிரம் உப்புச்சாரெல்லாம் வச்சு. உப்புச்சாறு தான் வைக்கலான்னு பார்த்தா உப்புச்சாறு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா காய்ச்சல் வந்தால் நாங்கள் அது சாப்பிட்டா தான் எங்களுக்கு ரெடி ஆகும். அதனால் இன்னைக்கு இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில் இந்த ரெசிபி எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கனே. பிடிச்சிருந்தா யோகா சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர் கொடுத்துருக்கீங்க முறுக்கு மிக்சர் எல்லாமே. அதை நம்ம எப்படி தயார் பண்ணுறோம், எங்கே தயாரிக்கிறோம்ன்ற எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் நம்ம தயாரிக்கிறது எல்லாமே மிக்சர் எல்லாமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஆர்டர் பண்ணுங்க. கீழே வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஹாய்னு மெசேஜ் அனுப்புங்க தங்க எல்லாருமே. இன்னைக்கு சாயங்காலம் கொரியர் போடுற வீடியோ எல்லாமே வரும் பாருங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து எல்லாமே ஒரு ஒரு கிலோ ஸ்வீட் எல்லாமே கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் வரும். எப்பயுமே நம்மகிட்ட கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம் friends. Bye friends, thank you. இப்போ முறுக்கு மிக்சர் எல்லாம் பார்த்தலாம். இப்போ பிடிச்ச நூடுல்ஸ், பையனுக்கு பிடிச்ச நூடுல்ஸையும் சிரிக்கிறான் இன்னைக்கு.